வணக்கம் நேர்களே, இன்று மாலையும் ஒரு சந்திப்பு. இலங்கைக்குள் ஒரு பேசுபொருளாக மாற இருக்கின்ற மூன்று விடயங்கள். தொடர் நஷ்டத்தில் Petroleum Corporation, Sri Lanka Airline, CEB நிறுவனங்கள். தேசியமயமாக்கப்பட்ட வணிகங்கள் தொடர்ந்து நஷ்டத்தை சந்தித்து வருகின்றன. இதன் விளைவாக நாட்டின் பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பாதகமான தாக்கம் 2022ஆம் ஆண்டுக்குள் உச்சத்தை எட்டியது நம் எல்லோருக்கும் நினைவுக்கு இருக்கும். நஷ்டத்தில் இயங்கும் தேசியமயமாக்கப்பட்ட நிறுவனங்கள் 2+1, 2 முன்னணியும் பிளஸ் பிந்திய தகவலின்படி மூன்றுமாக மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆக நஷ்டத்தில் இயங்கும் தேசிய மயமாக்கப்பட்ட நிறுவனங்களில் மூன்று நிறுவனங்கள் நாட்டின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி வருகின்றன. ஒன்று Ceylon Petroleum Corporation, இலங்கை மின்சார வாரியம் CEB, மூன்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன். இந்த நிறுவனங்கள் தொடர்ந்து நஷ்டத்தை சந்திக்க இரண்டு காரணங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது ஒரு வேறு ஒரு துறையினால். தங்கள் பொருட்களுக்கு முறையாக விலை நிர்ணயம் செய்ய தொடர்ந்து தவறுதல், மோசமான நிதி மேலாண்மை. இந்த மோசமான நிதி மேலாண்மை என்பது கோட்டை, மஹிந்த, ரணில் இந்த மூன்று ஆட்சியின் போது நிறைய இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கவர்மெண்ட் ரீகவர் பண்ணி வருகின்றது. அதனால் தான் இந்த கவர்மெண்ட் கல்லடிகள் அதிகம். இலங்கை ரூபாவின் மதிப்பு 1000ஆக இருந்த ஒரே நேரத்தில் தேய்மானம் 200 முதல் ரூபா முதல் அமெரிக்க டாலருக்கு எதிராக 367ஆக அதிகரித்தது. மற்றும் உலக சந்தையில் எரிசக்தி விலைகள் வேகமாக உயர்ந்து எரிபொருள் இறக்குமதி செலவில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுத்தது. இருப்பினும் சில்லறை சந்தை விலை மின்சாரம் மற்றும் பெட்ரோலியத்தின் செலவை பிரதிபலிக்கும் வகையில் நிர்ணயிக்கப்படவில்லை. இதன் விளைவாக CEB மற்றும் பெட்ரோலியம் ஆகியவை தொடர்ந்து நஷ்டத்தில் இப்பவும் இருந்து வருகின்றது. இதன் விளைவாக பவர் கட்ஸ் மற்றும் எண்ணெய் பெட்ரோல் போலி சில நாட்டில் அது இன்னமும் தற்போது நடைமுறையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. நஷ்டத்தை சந்தித்து வந்த பெரிய தேசிய மயமாக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு அரசாங்கம் அறிமுகப்படுத்திய முதல் அடிப்படை சீர்திருத்தம் எரிபொருள் மற்றும் மின்சாரத்தின் சில்லறை விற்பனையின் செலவு அடிப்படையிலான அல்லது செலவை பிரதிபலிக்கும் விலை நிர்ணய முறையை அறியப்படுத்துவதாகும். இந்த முறை பிரபலமாக விலை சூத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த விலை சூத்திரம் இது ரணில் ஆட்சியில அப்போதைய ஒரு அமைச்சர் தான் கொண்டு வந்தார். அது ரணில திட்டம் அல்ல.
பெட்ரோலிய பொருட்களின் விலையை அடிப்படையாக கொண்டு விலை நிர்ணயம் செய்வது, அதாவது விலை சூத்திரத்தின்படி மே 22 முதல் தொடங்கப்பட்டது. இந்த முறை முதன் முதலில் 2018 அறிமுகப்படுத்தப்பட்டது. மேலும் 2019 கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது கைவிடப்பட்டது. அங்கதான் அந்த விலை சூத்திரம் கைப்பற்ற போதுதான் இந்த போலின் வந்துச்சு. இதே போல் ஆகஸ்ட் 2022 மற்றும் பிப்ரவரி 2023 மின்சார கட்டணங்களும் செலவு அல்லது விலை சூத்திரம் அடிப்படையில் அதிகரிக்கப்பட்டன. 2013ஆம் ஆண்டுக்கு பிறகு மின்சார துறையில் இவ்வளவு விலை உயர்வு செய்யப்படுவது இதுவே முதல் முறை. செலவு அடிப்படையிலான விலை நிர்ணய சூத்திரத்தின் அடிப்படையில் விலை நிர்ணயத்தை செயல்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக 2022ஆம் ஆண்டில் இலங்கை மின்சார வாரியம் மற்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெரும் இழப்பை சந்தித்தன. அதன்படி 2022ஆம் ஆண்டில் இலங்கை மின்சார சபைக்கு ஏற்பட்ட இழப்பு 262 பில்லியன் ரூபாய் ஆகும். அதே நேரத்தில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு ஏற்பட்ட இழப்பு 615 பில்லியன் ரூபாய் ஆகும். இவ்வளவு பெரிய இழப்பை CEB மற்றும் பெட்ரோலியம் தாங்கிக் கொள்ள வழி இல்லை. எனவே இந்த இரண்டு தேசிய மயமாக்கப்பட்ட நிறுவனங்களால் ஏற்பட்ட இழப்புகளை ஈடுகட்ட கருவூலம் கூடுதல் நிதியை வழங்க வேண்டும். அரசாங்கத்துக்கு ஒரு ரீகவர் ஒரு வழியாக இருக்கவில்லை. உலக சந்தையில் எரிசக்தி விலைகளில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்கள் மற்றும் டொலருக்கு எதிரான ரூபாவின் மதிப்பு உயர்வு காரணமாக எரிசக்தியை இறக்குமதி செய்யும் இலங்கை போன்ற ஒரு நாட்டிற்கு செலவு அடிப்படையிலான விலை நிர்ணய சூத்திரத்தை அறிமுகப்படுத்துவது மிகவும் முக்கியமானது என்பது உண்மைதான். இல்லையெனில் தேசிய மயமாக்கப்பட்டதாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, எரிசக்தியை விற்கும் வணிகங்கள் நஷ்டத்தை சந்திக்கும். இருப்பினும் உலகளாவிய எரிசக்தி விலைகள் மற்றும் டொலர் ரூபாய்க்கு எதிராக வீழ்ச்சியடைவதற்கு பதிலாக உயர்ந்து வருவதனால் இது போன்ற செலவு அடிப்படையிலான விலை நிர்ணய சூத்திரம் நுகர்வோருக்கு, குறிப்பாக ஏழை மற்றும் பாதிப்படக்கூடிய நுகர்வோருக்கு ஒரு சவாலாக அமைகிறது. உலக சந்தையில் எரிசக்தி விலைக்கு ஏற்ப இலங்கையில் எரிபொருள் மற்றும் மின்சாரத்தின் விலை அதிகரிக்கப்பட்டால் இதற்கு பதிலளிக்கும் விதமாக முந்தைய அரசாங்கங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கை, ஒரு நலத்திட்ட நடவடிக்கையாக சந்தை விலையை விட குறைவான விலையில் மின்சாரம் மற்றும் எரிபொருள் போன்ற பொது பயன்பாடுகளை நுகர்வோருக்கு வழங்குவதாகும். இதன் விளைவாக வணிகங்களால் ஏற்பட்ட இழப்புகளை அரசாங்கம் கருவூலத்தின் தலையீட்டின் மூலம் ஈடு செய்யப்பட்டன. இதுதான் இந்த உண்மை. ஆனால் 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு மேற்கூறிய எளிதான மற்றும் பிரபலமான பாதையில் தொடர இனி சாத்தியமில்லை. அதற்கு பதிலாக அரசாங்கம் சில புறநிலை வழிமுறைகளின் அடிப்படையில் ஏழைகள் மற்றும் பாதிப்படையக்கூடியவர்கள் என அடையாளம் காணப்பட்ட வறியவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக ஒரு பண உதவியை வழங்க அரசாங்க நடவடிக்கை எடுத்தது. அதே நேரத்தில் சில்லறை சந்தையில் எரிபொருள் மற்றும் மின்சாரத்தின் விலையை செலவின் அடிப்படையில் பராமரித்தது. இந்த திட்டம் அஸ்வசும என்ற பெயரில் அறிமுகப்படுத்த அது இப்ப நிப்பாட்டுப்பட்டிருக்கா, அது கொஞ்சம் 5000 பேர் நிப்பாட்டுப்பட்டிருக்கு போல. எரிபொருள் மற்றும் மின்சாரத்திற்கான பொதுவான விலை குறைப்பை வழங்குவதன் மூலம் அந்த நிவாரணம் சமூகத்தில் உள்ள அனைவருக்கும், இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் சமமாக கிடைக்கிறது. இருப்பினும் புதிய முறையின் கீழ் அனைவரும் செலவின் அடிப்படையில் உண்மையான விலையை செலுத்த வேண்டும். மேலும் வறியவர்கள் மீதான பாதகமான தாக்கத்தை குறைக்க அரசாங்கம் நிதியுதவி வழங்கும். இந்த நடவடிக்கை சமூகத்தில் வசதி உள்ளவர்கள் ஆற்றலை திறமையற்ற முறையில் பயன்படுத்துவதாகவும் தடுக்கிறது. எரிசக்தி துறையில் இயங்கும் தேசிய மயமாக்கப்பட்ட நிறுவனங்கள் இலங்கை மின்சார சபை வாரியம் மற்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஆகியவற்றால் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய செலவு அடிப்படையிலான விலை நிர்ணய முறையை செலுத்துவது மட்டும் போதுமானதாக இல்லை. உதாரணமாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் எதிர்கொள்ளும் சூழ்நிலையை ஆராய்வோமானால், இலங்கையில் எரிபொருள் உற்பத்தி செய்யப்படாததால் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வெளிநாட்டு விநியோகத்திலிருந்து எரிபொருள் இறக்குமதி செய்கிறது. சர்வதேச நாணயமான அமெரிக்க டொலரை பயன்படுத்தி சப்ளைகளுக்கு பணம் செலுத்தப்படுகின்றன. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இருப்பு நிலை குறிப்பில் சப்ளையர்களுக்கு செலுத்த வேண்டிய வெளிநாட்டு நாணய கடன் பெருமளவில் இருக்கின்றது. இப்ப பெட்ரோலியம் வாங்குறாங்க இல்லையா, அந்த வாங்குற எல்லா நிறுவனங்களுக்கும் இவங்க இன்னும் கடன்லாம் இருக்கிறாங்க. முழுமையாக அவங்க அந்த நிதி கொடுத்து முடிக்கல. இருப்பினும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இறக்குமதி செய்யப்படும் எரிபொருளை உள்ளூர் சந்தையில் விற்பனை செய்கிறது. எனவே விற்பனையில் இருந்து கிடைக்கும் வருமானம் இலங்கை ரூபாய் ஆகும். டொலர்களில் செலவு செய்திருக்கும் ரூபாயில் வருமானம் பெறும் இடையிலான இந்த பொருத்தமின்மை காரணமாக அமெரிக்க டொலருக்கு எதிராக இலங்கை ரூபாய் மதிப்பு குறையும் ஒவ்வொரு முறையும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் பெரும் இழப்பை சந்தித்து வருகின்றது. அதாவது இந்த டொலரை ஏற்ற இறக்கமும் இலங்கை நாணயமும் சரியாக சமன்பாட்டுக்கு வராத நிலையினால் தான் இந்த நிலை ஏற்படுகிறது என்பதை மக்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பிரச்சனையை தீர்க்கவும் தேசியமயமாக்கப்பட்ட நிறுவனங்களை வெளிநாட்டு கடனிலிருந்து விடுவிக்கவும் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இருப்பு நிலை குறிப்பிலும் பெரும்பாலும் மின்சார வாரியத்தின் இருப்பு நிலை குறிப்பிலும் இருந்த வெளிநாட்டு நாணய கடன்களை அரசாங்கம் கையகப்படுத்தி அக்கறை அவற்றை அரசாங்கத்தின் இருப்பு நிலை குறிப்பிற்கு மாற்றியது. வெளிநாட்டு நிதி உதவி கடன்களிலிருந்து அவர்களை விடுவித்து அரசாங்கமே அவற்றுக்கான செலவை செலுத்த செய்வது நிதி ரீதியாக முக்கியமான தேசியமயமாக்கப்பட்ட நிறுவனங்களான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம், மின்சார வாரியம், சாலை மேம்பாட்டு ரோட்டு மேம்பாட்டு அபிவிருத்தி ஆணையம் மற்றும் இலங்கை விமான நிறுவனங்கள் ஆகியவற்றில் இருப்பு நிலை குறிப்புகளை மறுசீரமைப்பதற்கான ஒரு பெரிய பயிற்சியின் ஒரு பகுதியாகும்.
இந்த செயல்பாட்டின் போது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட நிறுவனத்திற்கும் மற்ற நிறுவனத்திற்கும் இடையிலான குறுக்கு பொறுப்புகள் பிரச்சனையும் அரசாங்கம் தீர்க்க வேண்டியிருந்தது. குறுக்கு பொறுப்புகள் என்பதை புரிந்து கொள்ள ஒரு உதாரணத்தை கருத்தில் கொள்வோம். மின்சார வாரியமும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸும் தங்கள் எரிபொருள் தேவைகளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திடமிருந்து பெற்றன. இவ்வாறு பெறப்பட்ட எரிபொருளுக்கான செலவுகளை தீர்ப்பதில் ஏற்படும் தாமதங்கள் காரணமாக மின்சார வாரியமும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனமும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்துக்கு கடனில் சிக்கியுள்ளன. கடன் வழங்குநரான இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமும் அதிக வட்டி விகிதத்தில் அரசு வங்கியிடமிருந்து கடன் வாங்கி நிதியை பெறுகிறது. முந்தைய அரசாங்கங்களின் அமைச்சரவையும் தேசியமயமாக்கப்பட்ட நிறுவனங்களுக்கு இந்த குறுக்கு பொறுப்பிலிருந்து விலக்கு அளிக்க ஒப்புதல் அளித்திருந்தது. இந்த இருப்பு நிலை மறுசீரமைப்பு நடவடிக்கை இந்த முக்கிய தேசியமயமாக்கப்பட்ட நிறுவனங்களின் நிதி நிலையை கணிசமாக மேம்படுத்த நிதித்துறை மற்றும் வங்கித்துறைக்கு ஏற்படும் அபாயங்களை குறைக்கும். இருப்பினும் எதிர்காலத்தில் இது போன்ற இருப்பு நிலை குறிப்பு முரண்பாடுகள் மீண்டும் ஏற்படாமல் இருக்க நீண்ட கால தீர்வை கடைபிடிப்பது மிக முக்கியமாகும் என்பதையும் நாம் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றோம். மின்சார வாரியம் மற்றும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன நிதி நிலை உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இந்த நிறுவனங்களின் உற்பத்தி திறன் மற்றும் போட்டித்தன்மையை அதிகரிப்பது உடனடி தேவையாகும். சந்தையில் அதிக போட்டியை உருவாக்குவதன் மூலம் இதை செய்யலாம். பெட்ரோலிய பொருட்களுக்கான சில்லறை சந்தையில் போட்டியை அறிமுகப்படுத்த ஏற்கனவே பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் வணிக நடவடிக்கைகளை தொடங்கிய முதல் புதிய போட்டியாளராக சுனபெக் உள்ளது. அதன் பின்னர் RM Fox special company இருக்குது. சில்லறை சந்தையில் போட்டியில் இணைந்து செயல்பாடுகளை தொடங்கியது. ஆஸ்திரேலிய யுனைடெட் பெட்ரோலியம் நிறுவனமும் சந்தையில் நுழைந்தது. ஆனால் பின்னர் விட்ரோ பண்ணிட்டு கிளம்பிடுச்சு. சந்தை மிகவும் போட்டித்தன்மை வாய்ந்ததாக மாறும் போது பெட்ரோலிய சில்லறை விற்பனை துறையில் ஒரு பொருத்தமான போட்டியாளராக அதன் பொருத்தத்தை தக்க வைத்துக் கொள்ள CPC petroleum, Sri Lankan petroleum அதன் செயல்பாடுகளை நெறிப்படுத்தவும் செலவுகளை குறைக்கவும் மேலும் திறமையாக செயல்படவும் கட்டாயப்படுத்தப்படும். இதன் விளைவாக வாடிக்கையாளர்கள் சிறந்த விலையில் சிறந்த சேவையை பெறுவார்கள். உலகளாவிய பெட்ரோலிய சில்லறை வர்த்தகம் பல போட்டியாளர்களுக்கு இடையிலான போட்டி வணிகமாகும். மேலும் அரசாங்கங்கள் இந்த வர்த்தகத்திலிருந்து பின்வாங்கிவிட்டன. இதே நேரத்தில் முந்தைய அரசாங்கங்கள் மின்சார வாரியத்தின் செயற்பாடுகளை பிரிப்பதற்கான நடவடிக்கைகளையும் தொடங்கியது. இந்த முயற்சியில் ஆசிய வளர்ச்சி வங்கியும் ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்த நிறுவனத்திற்குள் போட்டியை உருவாக்குவதன் மூலம் மின் உற்பத்தி மற்றும் விநியோக செயல்முறைகளில் அதிக அளவிலான செயல்பாட்டு மற்றும் நிதி சுதந்திரத்தை அமைகின்றது.
உதாரணமாக மொத்த விநியோக பரிவர்த்தனை கணக்குகள் வெளிப்படை தன்மையை மேம்படுத்துகின்றன. இதன் விளைவாக ஒட்டுமொத்த நுகர்வோருக்கு சிறந்த விலைகள் மற்றும் சிறந்த விளைவுகள் கிடைக்கின்றன. மற்றும் ஒரு உதாரணம், மீட்டர் வாசிப்பாளர்கள், மீட்டர் ரீடிங், வீடுகளுக்கு சென்று மீட்டர்களை படிக்கும் காலாவதியான அமைப்பின் தானியங்கி மயமாக்கலாகும். இத்தகைய மாற்றம் கணிக்கக்கூடிய சரியான நேரத்தில் மீட்டர் அளவீடுகள் மூலம் வாடிக்கையாளர்களுக்கு கஸ்டமர்ஸுக்கு நிவாரணம் அளிக்கும். மேலும் நிறுவனம் தனது பணியாளர்களின் உற்பத்திக்காய் அதிகரிக்கவும் முடியும். இது வந்து அதாவது இவங்க அந்த மீட்டர் ரீடிங் லேட்டா தானே வராங்க, அது உடனே ஓட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு கனெக்ஷன் போட்டணும். அப்படி போட்டாதான் சரியான கணக்கு அவங்க அவங்க வீட்டுக்கு போடும். லண்டன் சிஸ்டம் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அது இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் 340 கோடி, அதாவது இப்ப நாம இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கிட்ட போவோமா, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அது அழகான ஒரு பேரா இருந்துச்சு. என்னது முதல் ஏர்லங்கா, அழகான பேர், உலக தரத்துல இருந்துச்சு அது. அந்தரம் இந்த ஏர்லங்கா விமானத்தில் அப்ப போனாக்கள் விளங்கியிருக்கும், நல்ல தரத்துல நல்ல சாப்பாடுலாம் கொடுத்து இப்ப அழிஞ்ச பேர் உண்டு ஸ்ரீலங்கன் என ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ், அதை நாமும் சொல்லிக்கணும். இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் 340 கோடி நஷ்டத்தை சந்தித்தது ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ். சமீபத்திய தகவலின்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் செல்லும் 45 நாடுகளுக்கு 31 இடங்கள் நஷ்டத்தை சந்தித்து வருவதாக நாடாளுமன்ற பொது நிதிக்குழுவின் தலைவர் டாக்டர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். அப்ப இவங்களோட விமானம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் இருக்கு இல்லையா, 45 நாடுகளுக்கு பயணத்தை பண்றாங்க, 31 நாடுகளுக்கான நட்டமா என்னங்கடா இது? ஆக 9 நாடு தான், 9 நாடு அனைமா இந்தியன், அதை நாம புறவு தர்மம். அப்போ 45 நாடுகளுக்கு நீங்க அடிக்கிற பயணத்துல 31 நாட்டுக்கு அடிக்கிற டிராவலிங் நஷ்டம்னா என்னத்துக்கு அதை செய்ய போறீங்க? தொடர் நஷ்டம். இன்னுமே ஏர்லங்கா எந்த லாபமும் எதிர்பார்க்கல. மேலும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு இந்த ஆண்டில் முதல் காலாண்டில் 4 மாதத்துக்குள்ள 3.4 பில்லியன் நட்டம் ஏற்படுகிறது. இந்த ஆண்டிலே முதல் 4 மாதத்துக்கு டில் ஏப்ரல். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் பயணிகள் வருவாய் குறைந்துள்ளதாகவும் எரிபொருள் செலவுகளும் குறைந்துள்ளதாகவும் அது அவர் அந்த டாக்டர் ஹர்ஷ டி சில்வா சரி பார்லிமெண்ட்ல 3 நாள் தெரிவித்திருக்கின்றார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் 978 மில்லியன் டாலர் கடன்களையும் உள்ளூர் நாணய கடனாக ரூபாய் 51 மில்லியன் டாலர்களையும் பெற்றுள்ளதாம். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர் வட்டி நிலுவைத் தொகையுடன் பத்திரங்களை மறுசீரமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதாக தெரிகிறது. அதாவது தொடர்ந்து இந்த ஸ்ரீலங்கன் நட்டத்தெல்லாம் வருகிறது, எந்த பக்கம் பார்த்தாலும் நஷ்டமே நஷ்டம் தான். அதுக்கு ஒரு முழு காரணம் என்னென்றால் நல்லா தெரியும் எனக்கு.
மஹிந்தண்ட ஆட்சி காலத்துல பல டிராவல்ஸுக்கு லோன் கொடுத்தாங்க. அதாவது இப்ப உதாரணமாக ஒரு தொழில் வளைய கொள்ளுங்க. இப்ப நான் ஒரு டிராவல்ஸ் ஓனர். இப்ப அது நிறைய சொல்ல நான் பேர் சொல்ல விரும்பல. உதாரணமாக என்ன சொல்லும், ஒரு பொதுவான ஒரு டிராவல் ஏஜென்சி நான் வச்சிருக்கிறேன் என்றால் எனக்கு அந்த அவங்க பதிஞ்சு அந்த டூரிசம் போர்டுல பதிஞ்சு எடுத்த உடனே எனக்கு ஒரு 5 கோடியோ அது இந்த வீட்டோ பவர்லாம் எடுக்கிறாங்க. இப்ப உதாரணம் 1 கோடிக்கு மேல கொடுக்க கூடாது வைக்கணும். இந்த லோன் எப்படி, இந்த நம்ம கிரெடிட் கார்டு போல, கிரெடிட் கார்டுல ஒரு லிமிட் இருக்கு இல்லையா, அதுக்கு மேல தாண்டக்கூடாது. அந்த மாதிரி ஏர்லங்கா இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லங்கா இந்த நிறுவனத்துல இப்ப நான் ஒரு டிராவல்ஸ் வச்சுக்கிறேன்னு சொன்னால் எனக்கு அவங்க ஒரு லோன் லிமிட் தருவேன், டிக்கெட் பர்ச்சேஸ் அவங்களுக்கு ஒரு கமிஷன் போட்டு தருவோம் இல்ல. உதாரணமாக நான் லண்டன் போறேன்னு சொன்னா நான் நேர ஏர்லங்காவிலுமே பண்ணலாம், டிராவல் ஏஜென்சிலையும் பண்ணலாம். சின்ன சின்ன கமிஷன் வித்தியாசப்படும். ஒரு டிராவல் ஏஜென்சிக்கு அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு 20-18 வீதம் அவங்க லாபம் ப்ராஃபிட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு ஒரு லிமிட் கொடுப்பாங்க, 5 கோடியும் கொடுப்பாங்க, 50 கோடியும் கொடுக்கலாம். அது மைந்தர் செல்வாக்குல. எனக்கு தெரிஞ்சு கிளம்புவான் பிரிஸ்டல் நம்ம தமிழ் நண்பர் ஒருவருக்கு மைந்தனுக்கு கொடி தூக்கி மகிந்தனுக்கு வால் பிடிச்சி ஒரு 50 கோடி மட்டும் லோன் கொடுத்தாங்க. 50 கோடிக்கு டிக்கெட் பண்ணலாம். இது அதாவது நான் சொல்றேன்ல கிரெடிட் கார்டு லிமிட் மாதிரி, அந்த 50 கோடிக்கு அவர் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணி போட்டு நாட்டை விட்டு ஓடி போகலாம். இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பலாம். இப்படி ஏகப்பட்ட ஏஜென்சிகளுக்கு இந்த டிராவல் நிறுவனங்களுக்கு 15 டிராவல்ஸ் தான். அவங்க என்னது டூரிஸ்ட் போர்ட்லையும் ஏங்காவில ஏலங்க லைசன்ஸ் எடுத்தாங்கன்னு லோனை கொடுப்பாங்க. அது ஜனாதிபதி மற்றும் அமைச்சர்களை செல்வாக்குல கொடுக்கிறது இந்த லோன் லிமிட். அதை இன்னும் கொஞ்சம் எப்படி சொல்ல போறேன், இந்த லோன் லிமிட் என்ன, இப்ப நம்ம வங்கியில கடன் அட்டை இருக்கு இல்லையா, அந்த கடன் அட்டையில நீங்க 40 தினங்களுக்கோ 30 தினங்களுக்கோ ஒரு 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 லிமிட் கொடுப்பாங்க. 7,000 10,000 20,000 இருக்கும் இல்லையா. அதை நீங்க காட்டை போட்டா உங்களோட அக்கௌண்ட்ல காசு இல்லாம கொடுப்பாங்கல்ல. அந்த காசு இல்லாம கொடுத்து அந்த அவங்க குறிப்பிட்ட 40 இல்ல நான் இந்த வாழ்க்கையில எடுத்துல அப்போ 40 30 தினமோ அந்த தினம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு வட்டி போகும். புரியுதுங்களா? அதுக்கு மேல தர மாட்டாங்க, வட்டி தான். அதே மாதிரி தான் இந்த டிராவல் ஏஜென்சிகளுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல 50 கோடி 50 லட்சம் 10 லட்சம் 20 லட்சம் லிமிட் கொடுப்பாங்க. குறைஞ்சு 1 கோடி கொடுப்பாங்க. இந்த 1 கோடிக்கு டிக்கெட்டுக்கும் கொடுப்பாங்க. அதை நீங்க கட்டின அங்க பேமெண்ட் கொடுத்த அப்புறம் தான் அடுத்த செகண்ட் டிக்கெட் பேமெண்ட் பண்ணுவாங்க. 1 கோடி 5 கோடி 10 கோடி 50 கோடி எல்லாம் கொடுத்தா பாருங்களேன் எவ்வளவு உழைச்சிருப்பான் அவன். அந்த 50 கோடிக்கும் கவர்மெண்ட்டுக்கு ஆட்டையை போட்டு போட்டு மாறிப்பாங்க. இதையெல்லாம் நிறுத்தணும் கவர்மெண்ட். புரியுதுங்களா? இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எந்த கவர்மெண்ட் எப்ப எடுக்க எனக்கு தெரியல, எனக்கு நன்றா தெரியும். அது ஏலங்கா நஷ்டம் முதல் காரணம் இதுதான். இரண்டாம் காரணம் என்ன, அமைச்சர்கள் கொண்ட விஐபிகள் அவங்களுக்கு ஒரு சலுகை அடிப்படையில பிரயாணம் பண்றாங்க. இதில் இந்த கவர்மெண்ட் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். உதாரணமாக இப்ப பொறின் அமைச்சர், இந்த பொறின் மினிஸ்டர் எந்த நேரமும் போடலாம், ஆபிஷியலா போகலாம், அவருக்கு கணக்கே இல்லை. எந்த பிளைட்லையும் எல்லா நாட்டு உலகத்துல வேர்ல்டு பை குளோபல் ரீதியாக வருகின்ற எல்லா பிளைட்லையும் லாஸ்ட் மூமெண்ட்ல கூட 5 சீட் இருக்கும். என்றால் அது அந்த நாட்டின் வெரி வெரி விஐபி எப்போதும் எங்க எந்த நேரமும் கிளம்பலாம் இல்லையா? அதற்காக ஒரு 5 சீட் எப்பவும் இருக்கும். அது கடைசி மூமெண்ட் வரையும், பிளைட் கிளம்பும் வரைக்கும் அது ஃப்ரீயா இருக்கும். அந்த கடைசி மூமெண்ட்ல யாராவது பிடிச்சிக்கிட்டா உண்டும். அப்படி போற அரிது. அது அநேகமாக அந்த நாட்டின் பிரைம் மினிஸ்டர், ஜனாதிபதி, இப்படி பிரைம் மினிஸ்டர் இந்த விஐபிக்களை அலோகேஷன் பண்ணி வைப்பாங்களே. இதுதான் நடக்கிற சிஸ்டம். இந்த சிஸ்டம், இந்த ஏர்லங்கட லொஸ்ட் எனக்கு நல்லாவே தெரியும். இதை பற்றி நிறைய சொல்லலாம், வேண்டாம். எனவே இந்த மூன்று நிறுவனங்களும் அரசாங்கத்துக்கு தொடர் நஷ்டத்தில் இருக்குது. இது சம்பந்தமாக நாம இன்னும் ஒரு நிறைவான நேர்காணல் தரலாம். நன்றி, வணக்கம் நேர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.